Chapter fifteen. ஏவுகணை திட்டத்தின் வெற்றியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு குடியரசு தினத்தன்று தேசம் கொண்டாடியது. எனக்கும் டாக்டர் அருணாச்சலத்திற்கும் பத்மபூஷன் விருது கிடைத்தது. எனது மற்ற இரண்டு சகாக்களான ஜே சி பட்டாச்சாரியாருக்கும் ஆர் என் அகர்வாலுக்கும் பத்மஸ்ரீ விருது கிடைத்தது. ஒரே அமைப்பை சேர்ந்த பல விஞ்ஞானிகளுக்கு இப்படி விருதுகள் கிடைத்தது சுதந்திர இந்திய வரலாற்றில் அதுதான் முதல் தடவை. பத்து வருடங்களுக்கு முன்பு எனக்கு பத்மபூஷன் விருது வழங்கப்பட்ட நினைவுகள் மீண்டும் எழுந்தன. முன்பு வாழ்ந்து வந்தது போலவே இப்போதும் பத்தடி அகலமும் பன்னிரண்டு அடி நீளமும் கொண்ட ஓர் அறையில்தான் வசித்து வந்தேன். அறை முழுவதையும் புத்தகங்களும் தாள்களும் தான் அலங்கரித்தன. வாடகைக்கு எடுக்கப்பட்டிருந்த ஒன்றிரண்டு மேசை நாற்காலிகளும் இருந்தன. அப்போது திருவனந்தபுரத்தில் எனது அறை இருந்தது. இந்த சமயத்திலோ அது ஹைதராபாத்தில் இருந்தது. எனது காலை சிற்றுண்டியான இட்லியும் மோரும் கொண்டு வந்த மெஸ் ஊழியர் நான் விருது பெற்றதற்காக என்னை பார்த்து புன்னகைத்தார். அது அவரின் மௌனமான பாராட்டு. எனது தேசத்து சக மனிதன் எனக்கு தந்த இந்த அங்கீகாரம் என்னை நெகிழ வைத்தது. ஏராளமான விஞ்ஞானிகளும் பொறியாளர்களும் தங்களுக்கு வாய்க்கும் முதல் சந்தர்ப்பத்திலேயே வெளிநாட்டில் பணம் சம்பாதிப்பதற்காக இந்த தேசத்தை விட்டு வெளியேறுகின்றார்கள். பொருளாதார ரீதியில் பெருத்த ஆதாயம் அடைவார்கள் என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனால் சொந்த தேசத்து மனிதர்கள் காட்டும் இப்படிப்பட்ட அன்புக்கும் மரியாதைக்கும் இதெல்லாம் ஈடாகுமா? கொஞ்ச நேரம் தனிமையில் அமர்ந்து அமைதியில் ஆழ்ந்தேன். மனம் பழைய நினைவுகளை அசை போட்டது. ராமேஸ்வரத்தின் கடற்கரை மணல் கிழிஞ்சல்கள், ராமநாதபுரத்தில் ஐயாதுரை சாலமன் காட்டிய அக்கறை, ரெவரண்ட் ஃபாதர் சிக்குரியா மற்றும் பேராசிரியர் பண்டலை சென்னையின் வழிகாட்டுதல், பெங்களூரில் டாக்டர் மெடிரத்தா அளித்த ஊக்கம், பேராசிரியர் மேனனுடன் சென்ற ஹோவர் கிராஃப்ட் சவாரி, பொழுது விடுவதற்கு முன்பு பேராசிரியர் சாராபாயுடன் தில்பத் தளத்திற்கு சென்றது, எஸ்எல்வி த்ரீ திட்டம் தோல்வியடைந்த நாளில் டாக்டர் பிரம்ம பிரகாஷின் ஆறுதல் ஸ்பரிசம், எஸ்எல்வி த்ரீ விண்ணில் செலுத்தப்பட்ட தினத்தில் தேசத்தில் பொங்கிய உற்சாகம், திருமதி இந்திரா காந்தியின் பாராட்டு புன்னகை, எஸ்எல்வி திட்டத்திற்கு பிறகு விக்ரம் சாராபாய் விண்வெளி நிலையத்தில் நிலவிய கொந்தளிப்பான சூழ்நிலை, டிஆர்டிஓவுக்கு வரவழைத்தது, ஐஜிஎம்டிபி திட்டத்திற்கு பொறுப்பேற்க வைத்ததில் என் மீது டாக்டர் ராமண்ணா கொண்டிருந்த நம்பிக்கை, இம்ரத் ஆய்வு மையம் பிருத்வி அக்னியை உருவாக்கியது என அடுத்தடுத்து நினைவலைகளில் மூழ்கிக் கொண்டிருந்தேன். என் அப்பா பேராசிரியர் சாராபாய், டாக்டர் பிரம்ம பிரகாஷ் இவர்களெல்லாம் இப்போது எங்கே இருக்கிறார்கள்? இவர்களையெல்லாம் நான் சந்தித்து என் சந்தோஷத்தை நான் பகிர்ந்து கொள்ள முடியுமா? மெய்மறந்த ஒரு பரவச நிலையில் தேவலோகம் மற்றும் பூலோகத்தின் குழந்தை போன்று ஒரு இரட்டை நிலையை நான் எட்டினேன். தந்தை வழி தெய்வீக சக்திகளும் தாய் வழி பிரபஞ்ச சக்திகளும் நீண்ட காலமாக காணாமல் போய்விட்ட குழந்தையை வாரி அணைத்து கொஞ்சி மகிழ்வது போல என்னை கட்டி தழுவி கொண்டன. என் குறிப்பேட்டில் எழுதி வைத்தேன் இப்படி: இனிய எண்ணங்களே போய்விடுங்கள். கவலை கொண்ட நெஞ்சமும் இனி வேண்டாம். விழித்திருக்கும் இரவுகளுக்கு வேலை காத்திருக்கிறது. பகற்பொழுதுகள் பரபரப்பாக இருப்பினும் எனது நினைவுகள் எல்லாம் ராமேஸ்வரம் கடற்கரையில் நிலைகுத்தி நிற்கின்றன.
இரண்டு வாரங்களுக்கு பிறகு ஐயரும் அவரது அணியினரும் நாக் ஏவுகணையின் முதல் சோதனையை நடத்தி ஏவுகணை திட்டத்திற்கு விருதுகள் கிடைத்ததை கொண்டாடினார்கள். அடுத்த நாளே மறுபடியும் இந்த விண்வித்தை நடத்தி இரண்டாவது சோதனையை நிகழ்த்தி காட்டினார்கள். இந்தியாவிலே உருவான கூட்டுத் தொழில்நுட்பத்தையும் தெர்மல் பேட்டரிகளின் திறனையும் இந்த சோதனை நிரூபித்து காட்டியது. தானாக இலக்கை தேடி சென்று தாக்கும் திறன் கொண்ட மூன்றாவது தலைமுறை பீரங்கி தகர்ப்பு ஏவுகணை சாதன சக்தி படைத்த நாடு என்ற அந்தஸ்தை இந்தியா எட்டியது. உலகத்தின் நவீன ஏவுகணை தொழில்நுட்ப திறனுக்கு ஈடுகொடுக்கக்கூடிய ஆற்றல் இது. இந்தியா எட்டிய கூட்டு தொழில்நுட்ப சாதனை என்பது ஒரு முக்கியமான மைல்கல். கூட்டு முயற்சியால் எப்படிப்பட்ட சாதனையை எட்ட முடியும் என்பதை நாக் வெற்றி நிரூபித்தது. இதே வெற்றிதான் அக்னியை வெற்றிகரமாக உருவாக்கவும் வழிவகுத்தது. நாக் ஏவுகணையில் இரண்டு முக்கிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்துகிறோம். ஒன்று அகச்சிவப்பு கதிர்களை அடையாளம் காணும் சாதன அமைப்பு, மற்றொன்று மிக நுட்பமான ராடார் கதிர்களை கண்டுபிடிக்கும் ராடாரை திசை காட்டும் கண்ணாக கொண்டிருந்த அமைப்பு அமைப்பு முறை. தேசத்தின் எந்த ஒரு சோதனை கூட்டத்திற்கும் இவ்வளவு அதிநவீன சாதனங்களை உருவாக்கும் ஆற்றல் இல்லை. இருந்தாலும் வெற்றி பெற்றே தீர வேண்டும் என்ற தாகம் வலுவான கூட்டு முயற்சியாக வெளிப்பட்டது. சாதித்து காட்டினோம். சிசிடி ரக பேட்டரிகளை சண்டிகரில் உள்ள செமி கண்டக்டர் வளாகம் உருவாக்கியது. இந்த பேட்டரிகளுக்கு ஏற்ற மெர்க்குரி கேட்மியம் டெல்ரேட் டிடெக்டர் சாதனத்தை தில்லியில் உள்ள திட இயற்பியல் சோதனை கூட்டம் தயாரித்தது. ஜூல்ஸ் தாம்சன் தத்துவப்படி செயல்படும் உள்நாட்டு தயாரிப்பான குளிரூட்டும் சாதனத்தை தில்லியில் உள்ள பாதுகாப்பு அறிவியல் மையம் உருவாக்கியது. டிரான்ஸ்மிட்டர் ரிசீவரின் நுனிப்பகுதியை டேராடூனில் உள்ள பாதுகாப்புத்துறை எலக்ட்ரானிக்ஸ் அமலாக்க சோதனை கூட்டம் உருவாக்கியது. விசேஷ ரக கேலியம் ஆர்சினைட் கண் ஸ்காட்டை பேரியர் மிக்சர் டயோடு, நுட்பமான ஆண்டனா சிஸ்டம் போன்ற இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட நவீன தொழில்நுட்ப சாதனங்களை வெளிநாடுகளில் விற்பனை செய்வதற்கு பன்னாட்டு தடை விதிக்கப்பட்டிருந்தது. ஆனாலும் புதுமைகளை தடுத்து நிறுத்தி செல்லா காசாக்கி விட முடியுமா என்ன? அதே மாதத்தில் பட்டமளிப்பு விழா உரையாற்றுவதற்காக மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்திற்கு சென்றேன். மதுரையை அடைந்ததும் என்னுடைய உயர்நிலை பள்ளி ஆசிரியர் ஐயாத்துரை சாலமன் பற்றி விசாரித்தேன். இப்போது ரெவரண்ட் ஆகிவிட்ட எண்பது வயதான அவர் மதுரையின் புறநகர் பகுதி ஒன்றில் வசித்து வருவதாக கேள்விப்பட்டேன். ஒரு டாக்ஸியை அமர்த்தி கொண்டு அவர் வீட்டை தேடி கண்டுபிடித்து விட்டேன். ஆசானும் மாணவனும் மறுபடியும் சந்தித்துக் கொண்ட உணர்ச்சி மயமான சங்கமம் அது. அன்றைய தினத்தில் நான் பட்டமளிப்பு விழா உரையாற்றப் போவதை ரெவரண்ட் சாலமன் அறிந்திருந்தாலும் அங்கு வருவதற்கு அவருக்கு வாய்ப்பில்லாமல் இருந்தது. நான் என் ஆசிரியரை விழாவுக்கு அழைத்து வந்தேன். அந்த பட்டமளிப்பு விழாவுக்கு தலைமையேற்றவர் தமிழகத்தின் அன்றைய ஆளுநர் டாக்டர் பி சி அலெக்சாண்டர். நீண்ட நாட்களுக்கு முன்பு தன்னிடம் படித்த மாணவனை மறக்காமல் இருந்த அந்த முதிர்ந்த ஆசிரியை கண்ட ஆளுநர் விழா மேடையில் வந்து அமருமாறு அவரை அழைத்தார். ஒவ்வொரு பல்கலைக்கழகத்தின் ஒவ்வொரு பட்டமளிப்பு விழா நாளும் ஆற்றல் வெள்ளப்பெருக்கின் அணைகளை திறந்து விடுவது போன்ற தினம். இந்த ஆற்றலை பல்வேறு நிறுவனங்களும் அமைப்புகளும் தொழில்துறையும் முறையாக பயன்படுத்தி கொண்டால் தேச நிர்மாணத்திற்கு இது துணை நிற்கும் என்று அந்த இளம் பட்டதாரிகளுக்கு முன்பு ரெவரண்ட் சாலமன் சொன்ன அதே வார்த்தைகளை நான் எதிரொலித்துக் கொண்டிருந்ததாக உணர்ந்தேன். என் உரையை முடித்ததும் என் ஆசிரியர் என் முன் தலைவணங்கி, மகத்தானவர்கள் காணும் மகத்தான கனவுகள் எப்போதுமே நனவாகின்றன என்றேன். எனது லட்சியங்களை நிறைவேற்றியதோடு மட்டும் நீ நின்று விடவில்லை கலாம், அதற்கு மேலும் நீ சாதித்திருக்கிறாய் என்று தழுதழுத்த குரலில் அவர் பாராட்டினார். அடுத்த மாதம் நான் திருச்சி செல்ல நேரிட்டது. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு செயின்ட் ஜோசப் கல்லூரிக்கு சென்றேன். Reverend Father Sequeira, Reverend Father Erhard, பேராசிரியர் சுப்பிரமணியம், பேராசிரியர் ஐயம்பெருமாள் கோனா, பேராசிரியர் கோத்ரி ஐயங்கார் இவர்கள் எல்லாம் அப்போது அங்கே இல்லை. இருந்தாலும் செயின்ட் ஜோசப் கல்லூரி கட்டிடத்தின் கற்களில் எல்லாம் அந்த உயர்ந்த ஆத்மாக்களின் ஞானச் சுவடுகள் இன்னும் மறைந்திருக்கின்றன என்று எனக்கு தோன்றியது. எனது செயின்ட் ஜோசப் வாழ்க்கையின் பசுமையான நினைவுகளை இளம் மாணவர்களுடன் பகிர்ந்து கொண்டேன். என்னை செதுக்கி செம்மைப்படுத்திய ஆசிரியர்களுக்கு புகழஞ்சலி செலுத்தினேன். ஆகாஷ் ஏவுகணையை சோதனை முறையில் வெடிக்க வைத்து தேசத்தின் நாற்பத்தி நாலாவது சுதந்திர தின விழாவை கொண்டாடினோம். பிரகலாதாவும் அவரது குழுவினரும் திட எரிபொருளை கொண்டு செயல்படும் புதிய பூஸ்டர் சாதனம் ஒன்றை உருவாக்கினார்கள். இது இரட்டை பொருள் கலப்பில் உருவான எரிபொருளை பயன்படுத்தக்கூடியது. இந்த எரிபொருள் இதற்கு முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு அதிக சக்தியை தரக்கூடிய வல்லமை பெற்றிருந்ததால் நீண்ட தூரம் செல்லக்கூடிய தரையிலிருந்து விண்ணில் தாக்கும் ஏவுகணைகளை வடிவமைக்க முடிந்தது. இதன் மூலம் இந்தியாவின் ஆபத்து நிறைந்த வான் எல்லையை தரையில் இருந்தவாறே பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய முக்கிய கட்டத்திற்குள் நுழைந்துவிட்டோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறின் இறுதியில் நடைபெற்ற ஒரு விசேஷ பட்டமளிப்பு விழாவில் ஜாதவ்பூர் பல்கலைக்கழகம் எனக்கு கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கியது. அதே பட்டமளிப்பு விழாவில் கௌரவப்படுத்தப்பட்ட சரித்திர நாயகன் நெல்சன் மண்டேலா பெயருடன் எனது பெயரை சேர்த்து குறிப்பிட்டிருந்ததை கண்டு எனக்கு கொஞ்சம் தர்ம சங்கடமாக இருந்தது. மண்டேலா போன்ற மாபெரும் தலைவருக்கு சமமாக பொதுவான தகுதிகள் என்னிடம் என்ன இருந்திருக்கும்? ஒருவேளை எங்கள் லட்சியத்தில் நாங்கள் இம்மியும் பிசகாமல் அதற்காக சளைக்காமல் பாடுபட்ட தன்மையாக கூட இருந்திருக்கலாம். மிகப்பெரிய மனித லட்சியத்துடன் கௌரவத்தை மீட்பது என்று மண்டேலாவின் லட்சியத்துடன் ஒப்பிடும்போது எனது தேசத்தை ராக்கெட் தொழில்நுட்பத்தில் உயர்த்த வேண்டும் என்ற என் லட்சியம் பூஜ்ஜியம்தான். ஆனால் சாதிக்க வேண்டும் என்ற எங்களுடைய வேட்கையின் தீவிரத்தில் எந்த வித்தியாசமும் இருந்ததில்லை. அபாரமான சாதனைகளை நிகழ்த்துவதில் ஆழமான ஈடுபாடு கொள்ளுங்கள். உடனே கிடைக்கும் செயற்கையான சந்தோஷத்தை துரத்தி அலையாதீர்கள் என்று அந்த விழாவில் கூடியிருந்த இளைஞர்களுக்கு அறிவுரை வழங்கினேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் வருடத்தை டிஆர்டிஎலுக்கு இம்ரத் ஆய்வு மையத்திற்கு முனைப்பு வருடமாக ஏவுகணை கவுன்சில் அறிவித்தது. நடப்பு தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவது என்று நாங்கள் மேற்கொண்ட முடிவு மிக கடினமான வழிமுறை. பிருத்வி மற்றும் திரிசூலின் ஆரம்ப கட்ட சோதனைகள் முடிந்து இறுதிக்கட்ட சோதனை நடைபெற இருந்தது. நாங்கள் மேற்கொண்ட முடிவுக்கும் இது ஒரு சோதனை. பயன்படுவதற்கு இவை ஏற்றவை என்பதற்கான சோதனை இன்னும் ஒரு வருடத்திற்குள் முடிக்க வேண்டும் என்று எனது சகாக்களை நான் வலியுறுத்தி வந்தேன். இது மிகவும் கஷ்டமான காரியம் என்று எனக்கே தெரிந்திருந்தாலும் அது நமது முன்னேற்றத்திற்கு தடையாகிவிடக் கூடாது என்று கருதினேன். ரியர் அட்மிரல் ஓய்வு பெற்றதும் அவருக்கு அடுத்தபடியாக பொறுப்பு வகித்த கபூர் திரிசூல் திட்டத்தின் தலைமை பொறுப்பை ஏற்றார். ஏவுகணை வழிகாட்டு கட்டளை நுட்பங்கள் பற்றி தெள்ள தெளிவாக அறிந்து வைத்திருக்கும் மோகனின் திறமையில் எனக்கு எப்போதும் ஒரு ஈர்ப்பு இருந்தது. மாலுமி, ஆசிரியர், விஞ்ஞானி என்ற முப்பரிமாணம் கொண்ட இவர் இந்த துறையில் தேசத்தின் எந்த நிபுணரையும் விஞ்சிவிடக் கூடியவர். திரிசூல் சம்பந்தமான ஆலோசனை கூட்டங்களில் சி எல் ஓ எஸ் வழிகாட்டும் அமைப்பு முறை பற்றி பல்வேறு அம்சங்களை சர்வசாதாரணமாக புட்டு புட்டு வைக்கும் அவரது திறமை என் நினைவுகளில் என்றுமே நிலைத்திருக்கும். ஒரு முறை ஐ ஜி எம் டி பி திட்ட இயக்குனர் ஒருவரின் சோகங்களை படம் பிடித்து காட்டும் ஒரு கவிதையை இயற்றி என்னிடம் கொண்டு வந்து காட்டினார். குமைந்து கொண்டிருக்கும் உணர்வுகளை வெளிப்படுத்தும் சிறந்த வடிகால் அது. காலம் நெருக்குகின்றது. பணித்திட்ட பட்டியலோ தலைமுதல் கால்வரை என்னை பைத்தியமாய் விரட்டும். அவற்றை வழங்குவதும் கவலையளிக்கும் காரியம். அவர்கள் எதற்காவது தீர்வு காண்பார்களா என்பது சந்தேகமே. விடுமுறை நாட்களிலும் இரவு நேரங்களிலும் காத்திருக்கும் குடும்பம் வெறுத்து சலித்து விட்டது. குடும்பம் சண்டையிட தயாராக இருக்கிறது. கை அரிக்கிறது. தலைமுடியை பித்துக் கொள்ள முயன்றால் அட அநியாயமே, அங்கே முடியே இல்லை. பாதுகாப்புத்துறை ஆய்வுக்கூடத்திலும் இம்ரத் ஆராய்ச்சி மையத்திலும் உள்ள என்னுடைய அற்புதமான அணிகளிடம் எனது எல்லா பிரச்சனைகளையும் ஒப்படைத்து விட்டேன். இதன் பலனாக என் தலைமுடி செலுத்தி வளர்ந்திருக்கிறது என்று மோகனிடம் கூறினேன். ஒரு அபசகுன அறிகுறியுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் வருடம் ஆரம்பமானது. அமெரிக்காவின் தலைமையிலான தேச படைகளுக்கு ஈராக் நாட்டிற்கும் இடையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று ஜனவரி பதினைஞ்சாம் நாள் இரவில் வளைகுடா போர் மூண்டது. அந்த சமயத்தில் இந்திய வான்வீதிகளில் அணிவகுத்திருந்த செயற்கைக்கோள் தொலைக்காட்சியின் புண்ணியத்தில் ராக்கெட்டுகள், ஏவுகணைகள் எல்லாம் எடுத்த எடுப்பிலே தேசம் முழுவதும் பிரபலமாகிவிட்டன. தெருமுனைகளிலும் தேநீர் கடைகளிலும் ஸ்கவுட்ஸ், பேட்ரியட்ஸ் ஏவுகணைகள் பற்றி விலாவரியாக பேச ஆரம்பித்து விட்டார்கள். ஏவுகணை போன்ற வடிவத்தில் காகித பட்டங்களை செய்து பறக்க விடுவது குழந்தைகளின் விளையாட்டானது. அமெரிக்க தொலைக்காட்சி ஒளிபரப்பில் பார்த்ததை ஒட்டி யுத்த விளையாட்டுகளை ஆட ஆரம்பித்தார்கள். வளைகுடா போர் சமயத்தில் பிருத்வி திரிசூல் ஏவுகணை சோதனையை வெற்றிகரமாக நிறைவேற்றினோம். என்ன ஆகுமோ என்ற தேசத்தின் கவலையை இந்த சோதனை போக்கியது. பிருத்வி மற்றும் திரிசூல் ஏவுகணைகளில் பயன்படுத்தப்பட்ட ஏவுகணை பாதை திருத்த அமைப்பு பற்றி பத்திரிகைகள் செய்தி வெளியிட்டிருந்தன. இந்த சாதனத்தில் நுண்ணலை அதிர்வுகள் பயன்படுத்தப்பட்டது பற்றியும் இந்த அதிர்வுகள் எந்த சூழ்நிலையிலும் இடைஞ்சலுக்கு உள்ளாவதில்லை என்பது பற்றியெல்லாம் பொதுமக்கள் பரவலாக தெரிந்து கொண்டார்கள். வளைகுடா போரில் ஏவப்பட்ட ஏவுகணைகளையும் நமது நாட்டு ஏவுகணைகளையும் ஒப்பிட்டு பார்க்க மக்கள் தயங்கவே இல்லை. ஸ்கவுட்டை விட பிருத்வி சக்தி வாய்ந்ததா? பேட்ரியட்டை போல ஆகாஷ் ஏவுகணையாலும் தாக்க முடியுமா? பலரும் என்னிடம் இதே கேள்விகளை எழுப்பினார்கள். ஆமாம் அல்லது ஏன் முடியாது என்று எனது பதிலை கேட்டதும் பெருமையிலும் பூரிப்பிலும் அவர்களின் முகங்கள் மலர்ச்சியடையும். தேசப்படைகள் தொழில்நுட்பத்தில் வெகுவாக முன்னேறியிருந்தன. எண்பது மற்றும் தொண்ணூறுகளின் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உருவாக்கப்பட்டிருந்த ஆயுத சாதனங்களை கொண்டு போரிட்டன. ராக் வசம் இருந்த பெரும்பாலான ஆயுத சாதனங்கள் அறுபது மற்றும் எழுபதுகளில் தயாரிக்கப்பட்ட பழைய வடிவ ரகங்கள். இதோ இன்றைய நவீன உலகத்தின் உயிரோட்டமே தொழில்நுட்ப ரீதியிலான மேலாதிக்கத்தில்தான் அடங்கியிருக்கிறது. முதலில் எதிரியின் நவீன தொழில்நுட்ப பலத்தை அழித்துவிடு, பிறகு சமபலம் இல்லாத போட்டியில் நீ வைத்ததுதான் சட்டம் என்றாகிவிட்டது. சீனாவின் போர் தந்திர சாணக்கியரான சன் எட்ஜு என்பவர் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு யுத்த இலக்கணம் பற்றி சொல்லியிருந்ததை யோசிக்கும் போது இருபதாம் நூற்றாண்டின் தொழில்நுட்ப ஆதிக்கம் பற்றி அவர் தீர்க்க தரிசனமாக கூறிவிட்டது போல தோன்றுகிறது. போர்க்களத்தில் எதிரியின் படைபலத்தை நிர்மூலமாக்குவது ஒன்றும் முக்கியமல்ல, எதிரியின் மன உறுதியை நாசமாக்கி தோல்வி மனப்பான்மையை அவனுக்குள் புகுத்தி விடுவதுதான் மிகவும் முக்கியம் என்று அவர் கணித்திருந்தார். வளைகுடா போரில் பயன்படுத்தப்பட்ட எலக்ட்ரானிக்ஸ் யுத்த சாதனங்களும் ஏவுகணைகளும் இராணுவ வியூக விற்பனர்களுக்கு ஒரு விருந்தாக அமைந்துவிட்டன.
ஏவுகணைகளும் எலக்ட்ரானிக் மற்றும் தகவல் தொடர்பு ஆயுத சாதனங்களும் முக்கிய பங்கு வகித்த வளைகுடா போர் இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் யுத்த களத்தை வெளிச்சம் போட்டு காட்டியது. தொழில்நுட்பம் என்பது புகைக்கும் ஸ்டீல் தொழிற்சாலைகள் அல்லது இரைச்சல் போடும் எந்திரங்கள் சம்பந்தப்பட்டது என்று இந்தியாவில் இன்றும் கூட பலரும் கற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். இடைக்காலத்தில் ஹார்ஸ் காலர் கண்டுபிடிக்கப்பட்டதும் விவசாய முறைகளில் பெரும் மாற்றங்கள் நிகழ்ந்தன. பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு பெஸ்மர் ஊது உலை கண்டுபிடிக்கப்பட்டதும் தொழில்நுட்பத்தில் அபார முன்னேற்றங்கள் மலர்ந்தன. தொழில்நுட்பம் என்பது உத்திகளும் அத்தோடு எந்திரங்களும் சம்பந்தப்பட்டது. அதை பயன்படுத்தலாம் அல்லது பயன்படுத்தாமலும் இருக்கலாம். இதில் கட்டாயம் ஏதும் இல்லை. ரசாயன மாற்றங்களை உருவாக்கும் வழிமுறைகள், கலப்பின மீனை உருவாக்குதல், களைகளை அகற்றுதல், நோயாளிகளுக்கு சிகிச்சை அளித்தல், வரலாறு கற்பித்தல், யுத்த களத்தில் போரிடுதல் அல்லது அதை தடுத்தல் என இவற்றுக்கான வழிமுறைகள் எல்லாமே தொழில்நுட்பத்தில் அடக்கம். இன்று அசம்பிளி கூடங்களிலோ அல்லது திறந்தவெளி உலைக்களங்களிலோ பெரும்பாலான நவீன தொழில்நுட்ப நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதில்லை. குறிப்பாக மின்னணு துறை, விண்வெளி தொழில்நுட்பம் மற்றும் பெரும்பாலான புதிய தொழில்களில் ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய அமைதியும் தூய்மையான சுற்றுச்சூழலும் முக்கிய அம்சங்களாகி விட்டன. சாதாரணமான மாமூல் பணிகளை நிறைவேற்றுவதற்காக ஏராளமான பேர் அடங்கிய ஒரு பட்டாளம் வேலை செய்யும் அசம்பிளி கூடம் என்பது இன்று பத்தாம் பசலித்தனம் ஆகிவிட்டது. தானாக மாறிக்கொண்டிருக்கும் தொழில்நுட்ப வேகத்திற்கு நாம் ஈடு கொடுப்பதற்கு முன்பு தொழில்நுட்பம் பற்றிய நமது குறியீடுகளை நாம் மாற்றிக்கொண்டே தீர வேண்டும். தொழில்நுட்பம் தன்னைத்தானே வலுப்படுத்திக் கொள்கிறது என்பதை மறந்துவிடக் கூடாது. மேலும் மேலும் தனது விழுதுகளை படர விட்டு கொண்டிருப்பது தொழில்நுட்பம். இதன் புதுமையில் மூன்று நிலங்கள் அடங்கியுள்ளன. இவை அனைத்தும் தன்னைத்தானே வலுப்படுத்திக் கொள்ளும் தொழில்நுட்ப சுற்றோடு பிணைக்கப்பட்டிருக்கின்றன. சாத்தியமான ஒரு யோசனை பற்றிய செயல் திட்டம் கொண்ட படைப்பாக்க நிலைதான் முதற்கட்டம். நடைமுறையில் இதை நிஜமாக்கி காட்டுவது இரண்டாவது கட்டம். சமுதாயத்தில் இதன் பலன் பரவுவது நிறைவு கட்டம். தொழில்நுட்பம் சமுதாயத்தில் பரவும் போது புதிய சிந்தனை உருவாகி அதன் எதிரொலியாக புது புது படைப்பாற்றல் சிந்தனைகள் பிறக்கும் போது இந்த சுற்று முடிவடைகிறது. வளர்ச்சியடைந்து விட்ட உலகம் முழுவதும் இன்று இந்த சுற்றில் ஒவ்வொரு நிலைக்குமான கால இடைவேளை குறுகிவிட்டது. நாம் இப்போதுதான் இந்த கட்டத்தை சுற்று முடிவடையும் நிலையை நோக்கி முன்னேறி கொண்டிருக்கிறோம். தொழில்நுட்ப ரீதியில் ஓங்கியிருந்த தேச படைகளின் வெற்றியோடு வளைகுடா போர் முடிவடைந்தது. அதையடுத்து டிஆர்டிஎல் மற்றும் ஆர்சிஐயின் ஐநூறுக்கும் மேற்பட்ட விஞ்ஞானிகள் ஒன்று கூடி அந்த போர் தொடர்பான பிரச்சனைகளை விவாதித்தோம். மற்ற நாடுகளுக்கு சமமான தொழில்நுட்பத்தையோ அல்லது ஆயுத சாதனத்தையோ நம்மால் உருவாக்க முடியுமா? முடியும் என்றால் முயற்சித்து பார்த்தால் என்ன என்று அந்த கூட்டத்தில் கேள்வி எழுப்பினேன். அதை ஒட்டி நடைபெற்ற விவாதத்தை தொடர்ந்து மேலும் பல முக்கியமான கேள்விகள் பிறந்தன. வலுவான எலக்ட்ரானிக் போர் முறை வியூகத்தை எப்படி வகுத்துக் கொள்வது? இலகுரக போர் விமானம் போன்ற சாதனங்களின் வளர்ச்சி வேகத்திற்கு ஈடு கொடுக்கும் வகையில் ஏவுகணை வளர்ச்சி திட்டத்தை எப்படி தொடர்வது? முன்னேற்றத்திற்கு அதிக வாய்ப்புள்ள முக்கியமான பிரிவுகள் ஏவை என்ற ரீதியில் கேள்விகள் தொடர்ந்தன. மூன்று மணி நேரம் நீடித்த இந்த அருமையான விவாதத்தின் முடிவில் ஒரு மனதான கருத்து உருவானது. மற்ற நாடுகளின் இராணுவ பலத்திற்கு ஈடு கொடுக்கும் வகையில் நாம் பலம் பெருக்கிக் கொள்வதற்கு வழி இல்லை. ஆனால் நமது முக்கியமான எதிரியிடம் குறிப்பிட்ட துறைகளில் உள்ள அதே அளவு பலத்தையும் ஆற்றலையும் உருவாக்கி கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டது.
குறிப்பிட்ட இலக்கை துல்லியமாக தாக்குவதில் பிருத்திவியில் உள்ள குறைபாடுகளை குறைப்பது, திரிசூலில் கேபாண்ட் வழிகாட்டும் சாதனத்தை செம்மைப்படுத்துவது என்ற பணிகளை அந்த வருட இறுதிக்குள் பூர்த்தி செய்வது என்று விஞ்ஞானிகள் உறுதியெடுத்திருந்தார்கள். பிறகு அப்படியே அதை சாதித்தார்கள். நாக் ஏவுகணையை குழாயிலிருந்து செலுத்தியதும் திரிசூல் ஏவுகணை கடல் மட்டத்திலிருந்து ஏழு மீட்டர் உயரத்தில் ஒலியை காட்டிலும் மூன்று மடங்கையும் விட அதிக வேகத்தில் பாய்ந்து சென்றதும் அந்த வருடத்திலேயே நிகழ்ந்தது. கப்பலில் இருந்து ஏவுகணை செலுத்தும் முயற்சியில் திரிசூலின் இந்த சாதனை ஒரு முதற்படி. அதே வருடத்தில் எனக்கு விஞ்ஞானத்தில் கௌரவ டாக்டர் பட்டத்தை மும்பையில் உள்ள ஐ ஐ டி வழங்கியது. அந்த பட்டமளிப்பு விழாவில் பாராட்டுரை வழங்கியது பேராசிரியர் பி நாக் என்னை பற்றி இப்படி குறிப்பிட்டார். இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் சவால்களை சந்திக்கும் வகையில் இந்தியாவின் எதிர்கால விண்வெளி திட்டங்களை தீட்டுவதற்கான வலுவான தொழில்நுட்ப தளம் அமைப்பதில் ஒரு உத்வேக சக்தியாக திகழ்ந்தவர். இந்தியாவின் நிலை பற்றி அவர் சொன்னது சரிதான். அது மட்டுமல்ல, அடுத்த நூற்றாண்டில் இன்னொரு சாதனையோடு இந்தியா அடியெடுத்து வைக்கப் போகிறது. எந்த நேரத்திலும் ஒரே நாட்டை அல்லது ஒரே இடத்தை நோக்கி இருக்கும்படியான சுற்றுப்பாதையில் பூமியிலிருந்து முப்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் தூரத்தில் தனது சொந்த செயற்கைக்கோளை தனது சொந்த ஏவுகலத்தின் மூலம் செலுத்தி நிலைநிறுத்தப் போகிறது இந்தியா. ஏவுகணை சக்தி படைத்த நாடாக இந்தியாவும் மாறும். அபாரமான ஆற்றல் நிறைந்த தேசம் இது. இதன் முழுமையான சக்தி உலகத்திற்கு தெரியாமல் இருந்தாலும் அல்லது முழு பலத்தை உலகம் உணராமல் போனாலும் கூட இனியும் இந்த தேசத்தை அலட்சியம் செய்யும் துணிவு யாருக்கும் வராது. அக்டோபர் பதினைந்தாம் நாள் நான் அறுபது வயதை எட்டினேன். ஓய்வு பெறும் நாளை எதிர்நோக்கி இருந்தேன். ஓய்வு பெற்றதும் வசதி குறைவான ஆனால் திறமையான குழந்தைகளுக்காக பள்ளிக்கூடம் ஒன்றை ஆரம்பிக்க திட்டமிட்டிருந்தேன். இந்திய அரசின் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறைக்கு தலைமையேற்றிருந்த என் நண்பர் பேராசிரியர் பி ராமாராவும் என்னுடன் கூட்டு சேர்ந்து இந்த பள்ளியை நடத்துவதாக இருந்தது. ராவ் கலாம் பள்ளி என்று கூட அவர் பெயர் சூட்டிவிட்டார். குறிப்பிட்ட லட்சியங்களுக்காக பாடுபடுவதும் குறிப்பிட்ட மைல்கற்களை எட்டுவதும் எவ்வளவு முக்கியமானதாக இருந்தாலும் கூட அல்லது எவ்வளவு பிரமாதமாக தோற்றம் அளித்தாலும் கூட அதுவே வாழ்க்கையின் இறுதி கணக்காக அமைந்து விடாது. இதில் எங்கள் இருவரின் கருத்தும் ஒன்றுதான். எங்களில் யார் ஒருவரையும் இந்திய அரசு பணியிலிருந்து விடுவிக்காததால் எங்களுடைய பள்ளி திட்டத்தை தள்ளி போடும்படி ஆகிவிட்டது. அந்த சமயத்தில் தான் என் நினைவுகளை எழுத வேண்டும் என்று நான் உள்வாங்கிக் கொண்டிருக்கும் விஷயங்களையும் சில குறிப்பிட்ட விவராங் விவகாரங்கள் பற்றியும் எனது அபிப்பிராயங்களையும் வெளியிட வேண்டும் என்று முடிவு செய்தேன். தெளிவான கண்ணோட்டம் இல்லாத தடுமாற்றம், திசை தெரியாத குழப்பம், இதுதான் இந்திய இளைஞர்களை வாட்டும் மிகப்பெரிய பிரச்சனை. இதை கருத்தில் கொண்டு இன்று நான் இந்த நிலையில் இருப்பதற்கு காரணமாக சந்தர்ப்ப சூழ்நிலைகளையும் மனிதர்களையும் பற்றி எழுத வேண்டும் என்று தீர்மானித்தேன். சில தனிப்பட்ட நபர்களுக்கு புகழாரம் சூட்டுவதற்காகவும் எனது வாழ்க்கையின் குறிப்பிடத்தக்க அம்சங்களை வெளிச்சம் போட்டு காட்டுவதற்காகவும் மட்டுமே இப்படி சிந்திக்கவில்லை. எப்படிப்பட்ட ஏழையாக இருந்தாலும் சரி, புறக்கணிக்கப்பட்டவராக அல்லது எளியவராக இருந்தாலும் சரி, யாருக்குமே விரக்தி மனப்பான்மை வந்துவிடக்கூடாது என்பதைத்தான் எடுத்துச் சொல்ல விரும்பினேன். பிரச்சனைகள் வாழ்க்கையின் ஒரு அங்கம். இதைத்தான் யாரோ ஒருவர் இப்படி சொல்லியிருக்கிறார்.
என்றும் வானம் நீலமாகவே இருக்குமென்றோ வாழ்க்கை பாதை நிறைய பூக்களே பூத்திருக்கும் என்றோ கடவுள் வாக்களிக்கவில்லை. மழையில்லாத வெயிலோ கவலையில்லாத மகிழ்ச்சியோ வேதனையற்ற சமாதானமோ உண்டாகும் என்றும் கடவுள் வாக்களிக்கவில்லை. எல்லோருக்கும் என்னுடைய வாழ்க்கை ஒரு முன்னுதாரணமாக அமையும் என்று என்னால் சொல்ல முடியாது. ஆனால் எங்கோ ஒரு கண்காணாத இடத்தில் வாய்ப்பு வசதிகள் மறுக்கப்பட்டிருக்கும் ஒரு சமூக அமைப்பில் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஏழை குழந்தைகளில் கொஞ்சம் பேராவது என் தலைவிதி எப்படியெல்லாம் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டால் அவர்கள் ஓரளவுக்கு தெம்பு பெறக்கூடும். தேக்க நிலை, அவநம்பிக்கை என்ற கண்ணாமூச்சி ஆடிக்கொண்டிருக்கும் தலையிலிருந்து தங்களை விடுவித்துக் கொள்வதற்கு இது ஒருவேளை உதவக்கூடும். அவர்கள் இந்த தருணத்தில் எப்படிப்பட்ட நிலையில் இருந்தாலும் இறைவன் தங்களுடனேயே இருந்து கொண்டிருக்கிறான் என்பதை மறந்துவிடவே கூடாது. இப்படி இறைவனுடன் இருக்கும்போது அவர்களுக்கு யார் எதிராக இருக்க முடியும்? ஆனால் கடவுள் உறுதியளித்தது ஒரு நாளுக்கான சக்தியை, உழைப்பிற்கான ஓய்வை, பாதைக்கான ஒளியை. தங்களுடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த தெரியாமல் பெரும்பாலான இந்தியர்கள் வாழ்க்கை முழுவதும் தேவையில்லாத துயரங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏதோ மனசோர்வினால் செயலற்று போய் முடங்கி கிடக்கிறார்கள். அடுத்தபடியான சிறந்த மாற்று வழி, சாத்தியமான ஒரே வழி அல்லது தீர்வு. நல்ல காலம் வரும் வரை இப்படிப்பட்ட பதங்களை சாதாரணமாக பேசும்போதும் வியாபார பேச்சுவார்த்தைகளிலும் சகஜமாக கேட்கிறோம். இப்படி வேரோடி போய்விட்ட எண்ணங்கள் வேறு வடிவத்தில் கிளைவிட்டு பரவி தோல்வி மனப்பான்மையாகவும் எதிர்மறை நடவடிக்கைகளாகவும் மாறுவது பற்றி ஏன் எழுதக்கூடாது? பலதரப்பட்ட மனிதர்களுடனும் பல்வேறு அமைப்புகளிலும் நான் பணியாற்றியிருக்கிறேன். ஏகப்பட்ட சுய வரம்புகளுக்கு உட்பட்டிருந்த நபர்கள் தங்களுடைய சுயமதிப்பை நிரூபித்து காட்டுவதற்கு பின்பற்றிய ஒரே வழி என்னை அங்கும் இங்கும் பந்தாடியதுதான். இதை தவிர அவர்களுக்கு வேறு வழி இல்லை. இப்படிப்பட்டவர்களையும் நான் எதிர்கொள்ள வேண்டி வந்தது. இந்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறையின் சோக கதையாகி அதை சிக்கலில் மாட்ட வைத்திருக்கும் பழிவாங்கும் படலம் பற்றி ஏன் எழுதக்கூடாது? அத்துடன் அமைப்பின் வெற்றிக்கான படிக்கட்டுகள் பற்றி எழுதினால் என்ன என்றெல்லாம் யோசித்ததின் விளைவுதான் இந்த அக்னி சிறகுகள். ஒவ்வொரு இந்தியனுக்குள்ளும் உறைந்து கிடக்கும் அக்னி குஞ்சு சிறகு முளைத்து பறக்கட்டும். இந்த புண்ணிய திருநாட்டின் கீர்த்தி ஜுவாலை விண்ணிலும் பேரொளி பரப்பட்டும்.